வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்பேட்டில் உள்ள விஆர் மகாலுக்கு செய்தி சேகரிக்க போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. அதுலேயும் குறிப்பிட்ட அந்த ஓனர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நபர் வந்து சிறப்பு விருந்தினராக மமிதா பைஜு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்க கிட்ட போய் ஒரு ஃபேன்ஸ் ஒருத்தர் போய் ஃபோட்டோ எடுக்க வராரு. அவர் மிரட்டுறாரு ஒரு நபர். அந்த நபர் தான் இவர். அந்த நபர் மிரட்டுறாப்புல. உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஐயர் எல்லோரும் கூல் டவுன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த நபர் திருப்பி அவரை மிரட்டுறாப்புல, ஒருமையில் பேசுகிறாப்புல. இது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஒரு ப்ரோக்ராமில் வந்திருக்காங்க, ஒரு ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. சக பத்திரிக்கையாளரை இதை பற்றி எந்த வித கேள்வியும் கேட்கல. அதை நீங்கள் பாருங்கள், ஒரு வாட்டி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. எந்த ஒரு பத்திரிக்கை நிருபரும் பார்க்கல. இந்த நபர் தான் அந்த அந்த நபரை தாக்குறதுக்கு முயற்படுறாங்க. இவ்வளோ ஒரு இந்த விஆர் மகாலில் இன்றைக்கி மே மாதம் இந்த நாள் இன்றைக்கி நடக்கிற இந்த நிகழ்ச்சியில் அந்த நபர் இந்த ஒயிட் சட்டை போட்டிருக்காரு. அந்த நபரை வந்து ஒருமையில் பேசி ஓனரே அவரை வந்து வெளியில் போன்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் அது இல்லாமல் அங்கே பக்கத்தில் விளக்கு இருக்குது. அந்த விளக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. அதுவும் கூட அந்த விளக்கு வந்து ரொம்ப டேஞ்சரான கிரிட்டிகேஷனில். அது இல்லாமல் கே கேமராவுக்கு அடியில் வந்து ரெண்டு பெண்கள் மாட்டிக்கிட்டு அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் பெண்களுக்கு எந்த வித எவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லைன்றது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் ஒரு ஒரு மாலில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த ஓனரை வந்து இது வரைக்கும் அந்த ஓனர் வந்து எந்த வித இஷ்யூ இல்லாமல் ஃப்ரீயாக இருக்காப்புல. ஓனரோட பையன் தான் வராரு, அவர் தான் ஓனரோட பையன். நன்றி, வணக்கம். நம்மளோட செய்திகள் அன்றாடம் தெரிஞ்சு கொள்ளுங்கள். News Tamil six, Jayavel.